சமீபத்தில் ஒரு பெரியவரோட சாரி சாரி ஒரு பெரிய நடிகரோட படத்துக்கு ஆடியோ லான்ச் ஒன்று நடந்துச்சு. ஆகா, அதில் அவர் பேசின வரிகள் அப்பப்பா எப்படிப்பட்ட வரிகள் அப்படி தான் சொல்லணும். நம்ம கூட வீட்டில் இருக்க பெரியவங்களை கவனிச்சிங்கன்னா வயசு கொஞ்சம் கூட கூட அவங்க பேசுகிற எல்லாமே அட மைண்டு வாய்ஸுன்னு நினச்சி சத்தமாக பேசிட்டாரேன்னு இருக்கும். அது மாதிரி தான் இருந்துச்சு அந்த பெரியவர் சாரி பெரிய நடிகரோட பேச்சு எல்லாமே. குறிப்பாக அந்த படத்தோட இசையமைப்பாளர் நடத்துகிற லைவ் கான்சர்ட்டுக்கு வர்றவங்களை பற்றி பேசினாரு ஒன்று, பொண்ணுங்க வராங்க, பின்னாடியே நம்ம பசங்களும் வர்றாங்க, அவங்க எல்லாம் அந்த இருட்டுலன்னு சொல்லி ஒரு கேப்பு விட்ட வார்த்தை இருக்கே, ச எல்லாம் கன்றாவி. இது போக அந்த படத்தில் நடித்த வேற மாநிலத்தை சேர்ந்த நடிகர்களை பற்றி பேசுகிறப்ப ஒருத்தரை தலைமுடி இல்லாதவரனும் இன்னொருத்தரை உயரம் கம்மினும், இதெல்லாம் நான் கொஞ்சம் டீசெண்டாக சொல்கிறேன், அவர் நேரடி வார்த்தைகளில் சொல்லி பேசுகிறாரு அந்த பெரியவர். இதுக்கெல்லாம் மேலே தன்னோட அரசியல் பயணத்தை சமீபத்தில் தொடங்கின ஒரு நடிகரை அவர் சொன்ன சில வார்த்தைகளை வச்சு குறிப்பாக அவர்களே புகழின் உச்சம் அப்படின்னு சில வார்த்தைகளை வேறு சில விஷயங்களுக்கு குறிப்பிட்டு பேசியிருந்தார் அந்த பெரியவர். அதுபோக அந்த படத்தோட டைரக்டரோட கெரியர் டைம்லைனை பற்றி பேசுகிறப்ப எல்லா படத்தையும் சொன்னார். ஆனால் அரசியலுக்கு வந்த அந்த நடிகரோட ரெண்டு படத்தை மட்டும் ஒரு இடத்துல கூட தெளிவாக குறிப்பிடாமல் நகர்ந்துட்டார் அந்த பெரியவர். எல்லாத்தையும் பேசி வன்மத்தை கக்கி முடிச்சுட்டு இது வரைக்கும் வெளியே சொல்லாத கதைன்னு அந்த பட டைட்டிலுக்கு சம்பந்தமாக தன்னோட லைஃப்பில் நடந்த சில விஷயத்த சொல்லி கடைசியாக எல்லாருக்கும் நன்றி சொல்ல ஆரம்பித்தார். அப்போ குறிப்பாக தன்னோட ரெண்டு மகள்கள் பேரை சொல்லி நன்றி சொன்னவர் அருமையான மாப்பிள்ளைன்னு ஒருத்தர் பேரை மட்டும் சொல்லி நடிகர் மாப்பிள்ளை பேரை சொல்லாமல் விட்டது தான் வன்மத்தின் உச்சம். இதுக்கு மாப்பிள்ளைன்னு சொல்லாமையே இருந்திருக்கலாம்.